வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சுவரை சிறப்பாக பூசுவதற்கு ஒரு எட்டு டிப்ஸ் சொல்ல போகிறேன். முதலாவது வந்து பார்த்திங்கன்னா தூசியை தட்டுவது. அதாவது பார்த்திங்கன்னா காங்கிரீட்டு போட்டிருப்போம், கலவை சிந்திருக்கும், அதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஒன்று போல் நீட்டாக எடுத்து விட்டுறணும் முத. ரெண்டாவது வந்து எம்சாண்டு அல்லது மணலை வந்து நல்லா நனைக்கணும். மூணாவது சுவரை வந்து நல்லா நனைக்கணும், பூசுகிற சுவரை நல்லா நனைக்கணும். நான்காவது விஷயம் மிக்சிங் ரேஷியோ, கலவை விகிதம் வந்து ஒன்று போல் கூடவும் கூடாது குறையவும் கூடாது, மீடியமாக பார்த்துக்குங்க. ஐந்தாவது வந்து குழச்ச கலவை தான் வச்சு முத எரியணும். ரெண்டாவது தான் புட்டு கலவை ஏற்றணும். அதனால் சுவரினுடைய ஈரத்தன்மையை பொறுத்து நீங்கள் பார்த்துக்குங்க. ஆறாவது விஷயம் நல்லா தேய்க்கணும். அதைத்தான் இப்போ பார்க்க முடியல, கரண்டி வச்சு நல்லா தேய்க்கணும். தேய்ச்சா தான் வெடிப்பு விழுகாது, சீக்கிரமாக வந்து சுவரை விட்டு சாந்து கீழே விழுகாது. ஏழாவது விஷயம், வெளியே பூசுறதா இருந்தால் பாஞ்சு போடணும், உள்ளே பூசுறதா இருந்தால் தேய்ச்சி மட்டும் விட்டால் போதும். வெளியே வந்து ஸ்பாஞ்சு போட்டு விட்டிங்கன்னா நமக்கு கிரிப்பு நல்லா கிடைக்கும், பூச்சி வெடிப்புகள் வெளியே தெரியாது. எட்டாவது கடைசியானது வாட்டர் க்யூரிங் மிக மிக முக்கியமானது. நம்ம எவ்வளோ தான் சிமெண்ட் போட்டு எப்படிப்பட்ட ஒரு கொத்தனார் பூசினாலும் தண்ணி நனைக்கிறது சிறந்தது. Okay, thank you.